பிரம்மதேவனை தேடுவேன். அடி சுற்றுல வந்தவை ஆண்கள் அந்த பிரம்மதேவனை தேடுவேன். அடி விளைந்தளத்தை அடி பிடிக்கிறேன். அடி விளைந்தளத்தை அடி பிடிக்கிறேன். எவ்வளவு நேரம் தேடி இருக்கிறேன்.
ஐயா
பாடி வந்து விட்டோம் சத்தியலாக.
ஏய்
அந்த நான்முக வேந்தம் பிரம்மதேவன் எங்கிறான் பாரு.
இதோ பாக்குறேன்.
பாரு பாரு.
ஏய் பிரம்ம சுத்தா, ஏய் பிரம்ம சுத்தா.
இல்லப்பா, ஒரு புட்டு கூட சொத்தேன்.
ஐயோ பிரம்ம பிரம்ம ஐயா ஐயா வந்துக்கிறாரு.
பிரம்மதேவன்
எந்த ஐயா வந்திருக்கிறாரு?
ஆமா, நம் பயிர் என்ன?
அட கம்மனாட்டியா, பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனின் மகன் வீர மணிகண்டன்.
என்ன? ஐயா மணிகண்டன் வந்துக்கிறாரு.
மணிகண்டனா? எதற்காக இங்க வர வேண்டும்?
மயில புழுகுத்து வந்துக்கிறாரு.
ஏன் வர வேண்டும்? எதற்காக வர வேண்டும்?
அதான் அவர்கிட்ட
என்னுடைய சத்தியலோகத்தை நாடு எதற்காக வர வேண்டும்?
அப்படியே உக்காரு. ஐயா ரொம்ப இரும்பாப்பா பேசுறாங்க.
ஏய் கம்மநாட்டி, இரும்பாப்பா எகாப்பா எதுமாப்பா, அவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்கான், அவனை சும்மாவே விடக்கூடாது.
ஏய் ஐயோ இருமாப்பா பேசுறான். விடாத, இன்னைக்கு விடாத நீ.
அடே பிரம்மதேவா, அடே நான்முக வேந்தா.
யார் நீ? எதற்காக இந்த சத்தியலோகத்தை தேடி வந்திருக்கின்றாய்? யார்?
நான் யார் தெரியுமா?
யார்?
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனின் மகன் வீரமணிகண்டன்.
வீரமணிகண்டனா? நீ வீரமணிகண்டனாக இருந்தால் என்ன? இந்த சத்தியலோகத்தை நாடி வர காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது.
என்ன காரணம்?
வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய தங்கை மகேஸ்வரிக்கு பிறந்தநாள் விழா.
பிறந்தநாள் விழா.
ஆகையால் என்னுடைய தங்கையின் பிறந்தநாள் விழாவிற்கு வாழ்த்து கூற நீ வர வேண்டும்.
அதனால் என்ன இது? வருகின்ற வெள்ளிக்கிழமை உன் தங்கச்சி பிறந்தநாள் விழாவா?
ஆமா.
அந்த பிறந்தநாள் விழாவிலே உன் தங்கையை வாழ்த்துவதற்கு நான் வர
ஏய்
வர வேண்டும்.
வேண்டுமா? நான் யார்?
ஏய் ஏய்
இந்த சத்தியலோகத்தில் ஆளக்கூடிய பிரம்மதேவன்.
அடடா,
அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரக்கர் வீட்டுக்கு என்னால் வர முடியாது.
ஏய் டேய் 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 டேய்,
வர்றா.
முடியாது.
வர முடியல அவன் சூத்துக்கு கீசிடுவான். அவன் ஒழுங்கா வந்துரு.
அது முடியாதுடா.
முடியாதா?
எங்க முடியாதா? எங்க முடியாதா?
எங்க வர வேண்டும்?
எங்க முடியாதா? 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 கை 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 கை. ஓடவே கூடாது. ஓடுவா, ஓடுவா.
பிரம்மதேவன் நாளைக்கு லீவ் வச்சுருவாங்க. ஐயோ
என்ன அங்க?
மறுபடியும் வேண்டுமா?
கை நீட்டி கை நீட்டி பேசுறாங்க.
உன் தங்கை பிறந்தநாள் விழாவிற்கு நான் வாழ்த்த வர வேண்டுமா?
வரணும்.
அப்படியா?
ஆமா.
வந்து நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்?
சாப்பிட்டு உக்காந்து தூங்கணும்பா.
தூங்குறியா?
போலாம் வாங்க.
எங்க
போலாங்க.
எங்க எங்க?
எங்க வரான்றாப்புல எங்கன்னு கேளு.
இல்ல இல்ல, எங்க போறா?
சாப்பிட்டு தூங்குவது.
எங்க போற? கை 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 என்கிட்ட கை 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 கை.
எதற்காக வர வேண்டும்?
வாய்த்து போட வரணுங்க. அவனுக்கு என்ன பேசுறதுனே தெரியல இப்போ.
இல்ல இல்ல பண்ணானா
என்ன பேசணும்?
என்ன பேசுறீங்க? என்கிட்ட ஏன் கேக்குற? என்கிட்ட ஏன் கேக்குற?
வரங்க வரங்க, வந்து வாழ்த்தணுமாங்க?
ஆ ஓடு பா.
எப்படி வாழ்த்தணும் சொல்லி கொடுங்களா?
எப்படியா
எப்படி வாழ்த்த வேண்டும்?
எங்கன்னா ஓ சொல்றேன்னா ஓடிடணும்.
ஏங்க
அது என்னன்னு கேளுங்க.
முதல்ல அது என்னன்னு கேளுங்க.
சரிங்க, உன் தங்கையை வந்து வாழ்த்த வேண்டும் அல்லவா?
சரி சரி, இது கரத்தில இருக்கக்கூடியது என்ன?
ஏத புத்தகம்.
யா
என்ன புத்தகம்?
ஏங்க அடிக்காத கேளுங்க. நீங்க வேற பிரம்மதம் பயப்படுறாருல.
இல்ல இல்ல, என்னது அது?
வரங்க, உன் தங்கையை வாழ்த்த வேண்டும் அல்லவா? நான் வருகின்றேன்.
ஆ சரி ஓடு போ.
ஏய் போடா போடா, அடி வாங்கி போயா.
என் மகத்திலே முடிக்காத. ஐ, அடுத்ததாக எங்கே புறப்பட வேண்டும்?
ஐயா எங்கே போனா?
கைலாயம் புறப்பட வேண்டும்.
ஏய்
புறப்பட்டு வாடா கைலாயம்.
நானே இந்த நாட்டை காத்தவள் நானே. நானே
அறவையில் கூட மண்டலம் பொழுதிட அங்கவன் என்ற பெயரும் படைத்த அறவையில் கூட மண்டலம் பொழுதிட அங்கவன் என்ற பெயரும் படைத்த சூரியன் கைலாயமதே நான் என்று நான் என்று நான் கத்தவன்.
நானே இந்த நாட்டை காத்தவள் நானே. நானே.
வணக்கம். உன் பேருக்கு வருகையா, உன் மூர்த்தியில் ஒரு மூர்த்தியா, ஈசன், சர்வேசன், ஜெகதீசன், பிச்சாண்டி, கைலை வாசன் என பல நாமதேயத்தோடு இந்த கைலாயத்திலே இருக்கிற 84,000 ஜீவராசிகளுக்கும் குறை என்பதே இல்லாமல் பணியடைந்து கொண்டிருக்கிறேன். என்னதான் இருந்தாலும் இன்றைய தினத்தில் பக்தருக்கு காட்சி கொடுக்க வேண்டும். இருந்தாலும் பக்தருக்கு காட்சியளித்து காட்சியளித்து எனக்கோ உடல்நிலை ஆயிடுச்சாகிவிட்டது. சிறிது நேரம் பரிசீலனை ஓய்வெடுத்து விட்டு செல்லலாமே.
நமோ நாராயணம் நாராயணம். தாத்தா, தங்களுடைய பாதங்களுக்கு நாரதன் அநேக கோடி நமஸ்காரங்கள்.
நாரதா, நீ என்றென்று நலமோடு இருக்க வேண்டும்.
ஆகட்டும் தாத்தா.
நாரதா, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
தாத்தா, என்ன சந்தேகம்?
எப்பொழுது ஓடி ஓடி வந்தால் உடைய தரிசனத்தை பெற்று செல்வாய்.
ஏய், சென்று
இன்று தினத்தில் வந்திருக்கிறாய் என்றால் எனக்கு கலகத்தை தானே கொண்டு வந்திருக்கின்றாய்.
ஏ கலகம் கிடையாது தாத்தா, உபாயத்து வரைக்கும் வந்திருக்கின்றேன்.
உபாயமா?
ஆ, பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனின் மகன் மணிகண்டன் இங்கு வருகின்றான்.
புரியவில்லையே. இங்கு வருகிறானா?
உண்மைதான்.
என்ன காரணம்?
வருகின்ற வெள்ளிக்கிழமை அவனுடைய தங்கை மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழாவாம்.
அப்படியா?
அதற்கு தங்களை அழைத்து செல்ல மணிகண்டன் வருகின்றான்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் செல்லவே கூடாது.
இதுதானே,
மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி, முத்தொழிலுக்கு அதிபதி. ஒரு மானிடன் அழைத்து நீங்கள் செல்லலாமா?
இதுதானே, செல்லக்கூடாதா?
செல்லக்கூடாது. அதை நினைவூட்டதான் நான் வந்தேன்.
நாரதா, நீ எத்தனை முறை உன் எடுத்துரைத்தும் நான் அந்த இடத்திற்கு செல்வேனா?
ஏ, உரைத்தும் அதுதானே.
செல்லவே மாட்டேன்.
ஆஹா, ஆகட்டும் தாத்தா.
நீ தைரியமாக சென்று வா. புறப்படு.
கைலாய வாசனை தேடுவேன். கைலாய வாசனை தேடுவேன். வாடி விழுந்தல தேடி பிடிப்பேனே, வாடி விழுந்தல தேடி பிடிப்பேனே, என்னோடு தேடி எடுப்பேனே.
ஐயா,
ஓடி வந்து விட்டோம் கைலாய.
ஆமாங்க.
கைலாயம் எப்படி ஒரே பனிமட்டமாக கச்சளிக்கின்றது.
ஆ, எப்படிக்குதா? ஆமாங்க.
அப்படி இருக்கின்ற சமயத்துல இவனை சும்மா விடலாமா?
ஏய், விடக்கூடாது.
அந்த திருட்டு பேமணி பையன் பாரு.
ஐயா, சிவாசன் அமர்ந்து கொண்டிருக்கிறான். ஆ,
சிம்மாசனத்திலே உயரமாக அமர்ந்திருக்கிறான்.
ஆமாங்க.
அவனை சும்மா விடலாமா?
விடாத
அடே ஈசா, அடே கைலை வாசா,
அடச்சி மழையா அற்ப பதறு.
யாரா பதுரா?
யாரா நீ?
என்ன நான் அறுவடைக்கு போற பதுரா நானா?
யார் நீ? இங்கு வந்த காரணம் என்ன? எதற்காக ஓடி வந்தாய்?
டேய், நான் யார் என்று தெரியுமா?
யாரு?
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய வைரவனின் மகன் வீரமணிகண்டன்.
வீரமணிகண்டன். இந்த இடத்திலும் உன்னுடைய வீரத்தை காட்டுகின்றாயா? சரி, இருந்தாலும் இங்கு வந்த காரணம் என்ன?
வரவேற்கின்றது. வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய தங்கை மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழா.
பிறந்த நாளாக இருந்தா என்ன, எதுவாக இருந்தால் எனக்கு என்னப்பா?
யாருன்னாங்களா?
அப்படி
பிறந்த நாளா இருந்தா எனக்கு என்ன, அவளுக்கு இறந்த நாளா இருந்தா எனக்கு என்ன?
யாருக்கு பிறந்த நாளாக இருந்தால் எனக்கு என்ன? அது ஏன் இங்கு வந்து உரைத்துக் கொண்டிருக்கிறாய்?
என்னுடைய மகளுக்கு வாழ்த்து கூற நீ வர வேண்டும்.
என்ன உன்னுடைய தங்கைக்கு நான் வர வேண்டுமா?
தங்கை
நான் வந்து விட்டால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் காட்சி தருவது எப்படி? அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பது எப்படி? என்னால் வர முடியாதப்பா.
ஓய்,
வேண்டுமென்றால் உன்னுடைய தங்கை இங்கு அழைத்து வா, நான் இங்கிருந்தே ஆசீர்வாதம் செய்கின்றேன்.
எங்கிருந்து எப்படியா?
இங்கிருந்து.
அவேடை அந்த கையில இருக்கிறத போடுங்க.
ஐயா.
என்னப்பா இது என்னுடைய திரிசூலம், வேண்டாம்.
திரும்பி சொல்லுமா?
கொடுத்து.
கொடுத்தல இல்லையா?
இப்போ என்ன செய்ய வேண்டும்? என்னால் வர முடியாது, என்னால் வரவே முடியாது.
வர்ற வர முடியாதா? வர முடியாதா?
வந்துட்டியா?
வர
அவனை விடுவேனா? அவனை விடுவேனா?
நான் வந்து விடுகிறேன், வந்து விடுகிறேன்.
மேல வா, மேல வாடா.
ஏனப்பா வா என்று அழைத்தால் வந்து விட போகிறேன். இதற்காக வர வேண்டுமா?
மேல வா.
நானே வந்து விடுகிறேன், வந்து விடுகிறேன்.
போது போது, வா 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 வா.
வந்து வா என்றால் வந்து விட போகிறேன். இதற்காக தாண்டி கொண்டு வேட்டையாடுவது என்ன ஒரு பழக்கம்? இந்த பழக்கத்தை இங்க மாற்றப்படா.
அப்பயே கூப்பிட்டா வரணுமா வரக்கூடாது?
வந்து விடுகிறேன், வந்து விடுகிறேன்ப்பா.
ஏய்
ஏய், நீ யாரு எப்படியா பட்டவன் தெரியுமா?
அதேதான், ஏப்பா விடாத.
நீ யாரு எப்படியா பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்?
அட பஞ்சா படவ கட்டு கஞ்சா புடி வேலியா. பஞ்சா படவ கட்டு கஞ்சா புடி வேலியா. அட கஞ்சா மதுவதி மந்தினை வர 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 ஆகுமோ அட போகுமோ.
வந்து விடுகிறேன்ப்பா.
போடுறா, முடி போடுறா, முடி போடுறா, முடி போடு, முடி போடு.
முடியவில்லையப்பா. இதுதானே செல்கிறேன்.
மகனே, அடுத்து எங்கே செல்ல போகின்றாய்?
அடுத்து எங்கே தெரியுமா? கடைசியாக இருக்கின்றது வைகுந்தா. அந்த கரிமுஜ பையன் நாராயணனை ஒதுக்கணும் வா.
புறப்படு.
மலர்கரம் ஏந்து மாதவன் மதுசூதனன். மலர்கரம் ஏந்து மாதவன், மலர்கரம் ஏந்து மாதவன் மதுசூதனன். மலர்கரம் ஏந்து மாதவன்.
மலர்கரம் ஏந்தும் மாதவள் மதுசூதவள் மலர்கரம் ஏந்தும் மாதவள்
பார்க்கடல் வாசன் பன்னகதயன்.
பார்க்கடல் வாசல் பள்ளைய செயலல்
பார்க்கடல் வாசன் பன்னக செயலன் பக்தருக்கு காட்சி தரும் அரி பரந்தாமன்.
மலர்கரம் ஏந்தும் மாதவள் மதுசூதவள் மலர்கரம் ஏந்தும் மாதவள்
கார்மிக வண்ணன் கமல கண்ணன்.
கார்மிக வள்ளல் கமல கள்ளல்
கார்மிக வண்ணன் கமல கண்ணன் பக்தருக்கு காட்சி தரும் அரி பரந்தாமன்.
மலர்கரம் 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 ஏந்தும் மாதவள் மதுசூதவள் மலர்கரம் ஏந்தும் மாதவள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த வைகுந்தத்திலே பார்க்கடல் வாசன் வண்ணக செயலன் என சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் நாரதனின் வீணை கானம் கேட்கின்றதே.
காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலி நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலி நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா.
நந்தலாலா நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா. தீட்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலி நந்தலாலா உந்தல் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலி நந்தலாலா.
நாரதா,
கோபாலா நாராயணா அதிமாய கண்ணா, இந்த பேரன் நாரதனை வாழ்த்துங்கள் தாத்தா.
நாரதா, இங்கு வா, எப்பொழுதும் சீரும் சிறப்போடு இருப்பாய்.
தாத்தா அப்படியே ஆகட்டும் தாத்தா. தாத்தா உங்களுக்கும் சந்தேகமா?
எனக்கு ஒரு சந்தேகம் நாரதா.
அது வந்தேன் அல்லவா?
காலையில் வந்தாய், என்னுடைய தரிசனம் பெற்று சென்றாய், திரும்பவும் வந்திருக்கின்றாய்.
பெற்று சென்று விட்டு
ஏதாவது கலகம் கொண்டு வந்திருக்கின்றாயா?
கலகம் கிடையாது தாத்தா. உங்களை நாடி பைரவனின் மகன் மணிகண்டன் வருகின்றான்.
என்னை தேடி வருகின்றன.
உண்மைதான்.
எதற்கு?
எதற்காக தெரியுமா? வருகின்ற வெள்ளிக்கிழமை அவனுடைய தங்கைக்கு பிறந்த நாள் விழாவாம்.
அப்படியா
ஆகையால் ஆய்த்து கூறுவதற்கு தங்களை அழைத்து செல்ல மணிகண்டன் வருகின்றான். ஆகையால் தான் அதை உரைத்து வருவதற்கு நான் வந்திருக்கின்றேன்.
நாரதா? அவன் என்னை உரைத்தாலும் நான் செல்ல மாட்டேன் நாரதா.
அதுதானே நீங்கள் அறியாததா? எனக்கு தெரியும், நீங்கள் செல்ல மாட்டீர்கள். நான் சென்று வரட்டுமா?
அப்படியே
தாத்தா. கர்மதன வதன ரூப கார்மிக கண்ணா, கண்ணா காக்கை என் மனைவி வா மணிகண்டா, நான் சொன்னேன் என் மனைவி வா மணிகண்டா. துள்ளி வந்த திரௌபதியை துயில் எடுத்தவா, இந்த திரௌபதியை துயில் எடுத்தவா, தூண்டில் மாட்டும் மீனை போல துடிக்கிறேனம்மா, தூண்டில் மாட்டும் மீனை போல துடிக்கிறேனம்மா. ராமையா, முதலை என்னை கொண்ட ராமையா, நான் வாழ்விழந்து தவிக்கும் நிலை வாழ்வது நிஜமா, வாழ்விழந்து தவிக்கும் நிலை வாழ்வது நிஜமா.